ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உன் இஷ்டத்துக்கு ஆடாத கம்பீர், நீ பண்ணுறது வந்து சரி கிடையாது. கண்டிப்பாக வந்து ஒரு மெயின் மேட்ச்சில் வந்து இது வந்து பெரிய ஒரு சொதப்பலாக வந்து மாறிடும் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து கௌதம் கம்பீர் வந்து கடுமையாக வந்து விமர்சனம் வந்து பண்ணியிருக்காருங்க. எதற்காக அப்படின்னா இந்திய அணியில் வந்து பேட்டிங் ஆர்டர் வந்து தொடர்ந்து வந்து மாறிக்கிட்டே வந்திருக்கு. அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட வீரருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வாய்ப்பு வந்து கொடுக்காம அவர் வந்து ஓரம் கட்டுறாங்க. ஃபார்மில் இருக்கும்போதே அவர் வந்து ஓரம் கட்டுறாங்க. அதனால தான் வந்து ஸ்ரீகாந்த் பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு வந்து பேசியிருக்காரு. இப்போதைக்கு இந்திய அணியில் வந்து பேட்டிங் ஆர்டர் அப்படின்னு பார்த்தோன்னா இப்போ நடந்துகிட்ருக்க இங்கிலாந்து தொடரை விட்டுருங்க, சாம்பியன் ட்ராஃபிக்கு யார் வந்து ஓப்பனிங் ஆடுவாங்க அப்படின்னா சுப்மன் கில் மற்றும் rohit sharma, இவங்க ரெண்டு பேர் தான் ஆடுவாங்க. இப்போ ரெண்டாவது ஓடிஐ போட்டியிலையுமே ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப்பில் செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காங்க. அதனால் வந்து சாம்பியன் ட்ராஃபியில் அவங்க தான் வந்து ஆட போகிறாங்க. இப்போ மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா virat kohli வந்து ஆடுவார். நாலாவது இடத்துல ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஆடுவார். அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமாக வந்து அக்சர் பட்டேலை வந்து ஆட வச்சிட்ருக்காங்க. அவரும் வந்து சிறப்பான ஒரு பேட்டிங்கை வந்து கொடுத்துருக்காரு. ஆறாவது இடத்துல வந்து kl rahul வந்து ஆட வைக்கிறாங்க. இப்படி தான் வந்து பேட்டிங் ஆர்டர் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் hardik pandya, ஜடேஜா அப்படின்னு வரிசையாக வந்து வருவாங்க. இப்போ ஸ்ரீகாந்த் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ட்ரையல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சில முக்கியமான முடிவுகளை வந்து எடுக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இக்கட்டான சமயத்தில் உங்களுக்கு வந்து கை கொடுக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாம்பியன் ட்ராஃபிக்காக நீங்கள் வந்து தயாராகிட்டு வந்துட்டுருக்கீங்க. அதில் வந்து பரிசோதனை அப்படிங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேலை வந்து தொடர்ந்து ரெண்டு மேட்சாக நீங்கள் வந்து அஞ்சாவது இடத்துல வந்து ஆட வச்சிங்க. அந்த ரெண்டு மேட்சையுமே அக்சர் பட்டேல் வந்து ரொம்ப சரியாக பயன்படுத்திக்கிட்டார். அதெல்லாம் நான் வந்து தப்பு சொல்லலை. ஏன்னா ஒரு மேட்ச்சில் அவர் வந்து அரை சதம் அடித்தார், இன்னொரு மேட்ச்சில் வந்து நாற்பத்தி ஒரு ரன்கள் வந்து சேர்த்தார். இந்திய அணி வந்து ஜெயிப்பதற்கு முக்கியமான ஒரு காரணமாக அக்சர் பட்டேல் வந்து இருந்திருக்காரு. இன்னொரு புறம் வந்து ராகுலை வந்து அஞ்சாவது இடத்துல ஆட வைக்காமல் அவருக்கு அடுத்த இடத்துல ஆறாவது இடத்துல ராகுலை நீங்கள் வந்து ஆட வச்சிங்க. அந்த ரெண்டு மேட்ச்லையுமே வந்து kl rahul பெருசாக ரன்கள் சேர்க்கலை, சொற்ப ரன்களில் ஒற்றை இலக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அவுட் ஆயிருக்காரு. இப்போ இதை பார்க்குறப்ப ராகுலோட தன்னம்பிக்கையை வந்து இது வந்து குறைக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. ஸோ இது வந்து நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஸ்ரீகாந்த் வந்து சொல்லியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து இப்போ நல்ல ஃபார்மில் வந்திருக்காரு. கோலிக்கு பிறகு நாலாவது இடத்துல இந்திய அணிக்கு வந்து கரெக்டான ஒரு பிளேயர் அவர் வந்து இருப்பார். அவர் ஃபார்மில் இருக்கிறது இந்திய அணிக்கு வந்து ஒரு கூடுதல் பலம் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை டாப் ஆர்டர் அந்த ஒரு ரெண்டு பேர் வந்து சீக்கிரமாக அவுட் ஆகிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்த வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிடுவார். அதனால் வந்து ஸ்ரேயாஸ் ஐயரை நல்லபடியாக வந்து யூஸ் பண்ணுறீங்க, அது நல்ல விஷயம். ஆனால் என்னோட கவலை இப்போ என்ன அப்படின்னா ராகுலை பற்றி தான். ஏன்னா வந்து ராகுலுக்கு வந்து நடக்கிறது நியாயமே வந்து கிடையாது. அக்சர் பட்டேல் வந்து ஒரு அஞ்சாவது இடத்துல களமிறங்கி முப்பது ரன் அடிக்கிறார், நாற்பது ரன் அடிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தொடர்ந்து ஆட வைக்கிறீங்க, அது நல்ல விஷயம்தான். ஆனால் அதுக்காக வந்து ராகுலை வந்து நீங்கள் வந்து ஓரம் கட்டுறது அப்படிங்கிறது எந்த விதத்துலையுமே நியாயமே வந்து கிடையாது. ராகுலோட ரெக்கார்டை வந்து கொஞ்சம் எடுத்து பாருங்கள். அஞ்சாவது இடத்துல களமிறங்கி அவர் எத்தனையோ நல்ல இன்னிங்ஸ் வந்து ஆடிருக்காரு. கம்பீர் வந்து நீங்கள் பண்ணுறது வந்து சரி கிடையாது. நீங்கள் வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இப்போ இது கரெக்டுன்னு சொல்லிட்டு இதை நீங்கள் வந்து பண்ணுறீங்க. ஆனால் அக்சர் பட்டேல் அஞ்சாவது இடத்துல வந்து களமிறக்குனீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த வியூகம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு கட்டத்தில், இக்கட்டான ஒரு கட்டத்தில் பெருசாக உங்களுக்கு வந்து கை கொடுக்காது. இது வந்து சொதப்பிடும். நீங்கள் பண்ணுறது வந்து பெரிய ஒரு தப்பு அப்படிங்கிற மாதிரி ஸ்ரீகாந்த் வந்து சொல்லியிருக்காரு. அக்சர் பட்டேல் அஞ்சாவது இடத்துல ஆடுறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதுக்காக ராகுலை வந்து நீங்கள் வந்து பழி வாங்குறது தான் என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியலை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஓப்பனிங் ஆட வைக்கிறீங்க, விருப்பப்பட்டால் அஞ்சாவது இடத்துல ஆட வைக்கிறீங்க. இப்போ அதையும் தாண்டி ஆறாவது இடத்துக்கு அனுப்பிட்டீங்க. ராகுல் வந்து ஃபினிஷர் கிடையாது. அவர் வந்து மிடில் ஆர்டர் பேட்டர், ஒரு மிடில் ஆர்டர் பேட்டரை ஃபினிஷிங் ரோல் பண்ண சொன்னீங்கன்னா எப்படி அவர் வந்து பண்ணுவார்? நீங்கள் பண்ணுறது நியாயமே கிடையாது. இப்படி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தோற்கிறது வந்து உறுதி அப்படிங்கிற மாதிரி ஸ்ரீகாந்த் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. நன்றி.